ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Success of Amma YouTube channel. நம்ம இன்றைக்கி திருச்சி திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி சன்னதி உருவான வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். அன்னை அகிலாண்டேஸ்வரி பூலோகத்திற்கு வந்தபோது சிவனை வழிபடுவதற்காக காவிரி ஆற்றில் நீர் எடுத்து வந்து சிவன் சிலை செஞ்சு வெண் நாவல் மரத்தடியில் வைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்தாங்க. அதே சமயத்தில் முன்ஜென்ம சாபத்தால் யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்த சிவகணங்கள் அம்பாள் வழிபட்ட சிவனையே பூஜை செஞ்சு வழிபட்டாங்க. யானை எப்படி பூஜை செஞ்சிச்சுன்னா, தன் தும்பிக்கையால் காவிரி ஆற்றில் நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுச்சு. சிலந்தி எப்படி வழிபட்டுச்சுன்னா, சிவன் மேலே வெயில் மரத்தோட இலை விழுகாமல் இருக்க வலை பின்னி வழிபட்டுச்சு. இப்படி இருக்க யானை பூஜை செய்ய வரும்போது சிலந்தி வலையை சுத்தம் செஞ்சு கலைச்சி கலைச்சி விட்டுருமா. இதனால் கோவப்பட்ட சிலந்தி ஒரு நாள் யானையின் தும்பிக்கையில் புகுந்து ரெண்டு பேருமே போராடி இறந்துட்டாங்க. இதை பார்த்த சிவன் ரெண்டு பேர் பக்தியையும் மெச்சி ஒரு வரம் கொடுத்தாராம். அது என்ன வரம்னா, சிலந்தி வலை கட்டி பூஜை செஞ்சதால் அடுத்த பிறவியில் அரசனாக பிறந்து எனக்கு கோவில் கட்டுவாங்கன்னும் இந்த கோயிலில் இருக்கும் இடத்திற்கு திரு ஆனைக்கா என்று பெயர் சூட்டப்படும் என்றும் வரம் அளித்தார். ஸோ இப்படி உருவானது தான் திருவானைக்காவல். இங்கு இருக்கும் அன்னை வந்து அகிலாண்டேஸ்வரி சிலை வைக்கும்போது உக்கிரமாக இருந்ததால் ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்து காதணிகளாக அணிவித்தார். அதுக்கப்புறம்தான் அணிவித்து அம்பாள் இருக்கும் நேர் எதிர்ப்புறம் பிள்ளையாரையும் பின்புறம் முருகரையும் வச்சதுக்கப்புறம் தான் அம்மா சாந்தமடைஞ்சாங்களாம். இங்கு சிவன் நீர் லிங்கமாக காட்சி தராரு. சிவன் இருக்கும் கருவறை வந்து நிலத்தடி மட்டத்திற்கு கீழே இருக்கும். அவருக்கு கீழே காவிரி ஆற்றோட நீர் கசிவு இருக்கும். காவிரி ஆற்றில் நீர் வற்றினாலும் இங்கு நீர் வற்றாமல் நீர் கசிந்து கொண்டே இருக்குமா. மேலும் இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் கோ பூஜை விசேஷமாக இருக்கிறது. அன்னை வந்து அகிலாண்டேஸ்வரி கோ பூஜை செய்வதாக ஒரு நிகழ்வு இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. அது எப்படின்னா, அம்பாளுக்கு பூஜை செய்யும் ஐயர் வந்து புடவை கட்டி அம்மன் மாதிரி கிரீடம் வச்சு அங்கிருந்து வந்து சிவனுக்கும் சிவன் ஆலயத்திற்கு முன் கோ பூஜை செய்வதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். தினந்தோறும் இந்த கோ பூஜை நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது.
ஸோ இந்த கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் இத்தலத்துக்கு போய் அம்பாளோட அருளையும் சிவனப்பாவுடைய அருளையும் பெற கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த வரலாற்றை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.